தாம்பரத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் பதினெட்டாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு தாம்பரம் யாகூப் கழகக் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி ஏழை எளிய மக்கள் ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கினார் சென்னை அடுத்த தாம்பரத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் பதினெட்டாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு வடக்கு மாவட்டம் சார்பில் தாம்பரம் ரங்கநாதபுரம் சுகாதார மையம் அருகே மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில துணைப் பொதுச் செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான தாம்பரம் யாகூப் கலந்து கொண்டு கழகக் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினா் இதனைத் தொடர்ந்து சண்முகம் பிரதான சாலையில் அன்னதான நிகழ்ச்சியில் பேரிடர் காலங்களில் மனிதநேய மக்கள் கட்சியின் பணிகள் குறித்து சிறப்புரையாற்றி ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார் இதில் வடக்கு மாவட்ட தலைவர் ஜாகிர் உசேன் மற்றும் மாநில அணி மாவட்ட அணி வார்டு நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாநில துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் யாகு பேசுகையில் தேர்தல் அரசியலுக்கு மட்டுமல்லாமல் சேவை நோக்கத்துடன் இந்த கட்சி துவக்கப்பட்டது எனவும் பேரிடர் காலங்களில் வர்தா புயல் வெள்ளப்பெருக்கு காலங்களில் பல்வேறு கட்ட உதவிகளை செய்து வருகிறது பேராசிரியர் அனைத்து சமூக மக்களுக்காக சட்டமன்றத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியுள்ளார் மனிதநேய மக்கள் கட்சி மாமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் எண்ணிக்கை குறைவாக இருக்கலாம் ஆனால் லட்சக்கணக்கான மக்களின் மனதில் இடம் பிடித்த ஒரு கட்சி எனவும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஐந்து இடங்களை வழங்க வேண்டுமென கேட்டுக் கொண்டுள்ளார் மனிதநேய மக்கள் கட்சிக்கு இளைஞர்கள் பெண்கள் மாணவர்கள் என அனைத்து சமூகத்தினரும் ஆதரவு தெரிவி தருமாறு தெரிவித்தார் எந்த தொகுதியாக இருந்தாலும் ஏன் தாம்பரம் தொகுதியாக இருந்தாலும் மனிதநேய மக்கள் கட்சி ஏற்றுக்கொள்ளும் என தெரிவித்தார் பிப்ரவரி ஏழு இன்று நாளாக இருக்கின்றது இரண்டாயிரத்து ஒன்பது இதே நாளில் தாம்பரம் மாநகரத்தில் ரயில்வே மைதானத்தில் லட்சக்கணக்கான மக்கள் ஆண்கள் கண்டுகள் ஒன்று கூட அனைத்து சமூக மக்களின் ஒன்று கூட இந்த கட்சி துவக்கப்பட்டது தேர்தல் அரசியலுக்கு மட்டுமல்லாமல் சேவை அரசியலை முன்னிறுத்தி இந்த கட்சி இயங்கிக் கொண்டிருக்கின்றது பல்வேறு இயற்கை சிட்டங்கள் வரும்போதெல்லாம் இந்த அரசியல் கட்சி குறிப்பாக வெள்ளப்பெருக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்து வெள்ளப்பெருக்கு அதற்கு பிறகு கஜா புயல் தொடர்ச்சியாக வெள்ளப்பெருக்கு தாம்பரம் மாநகரத்தில் தொடர்ச்சியாக எங்களுடைய அமைப்பின் சார்பாக கட்சியின் சார்பாக பல்வேறு கட்ட உதவிகளை செய்து வருகின்றோம் கொரோனா கொடியிருங்கிற நோய் உலகமே அதிருவனமாக இருக்கின்ற அந்த நேரத்தில் ஏறத்தாழ தமிழ்நாடு முழுவதும் பன்னெண்டாயிரம் உடல்களை சாதி பாராமல் மதம் வராமல் எடுத்து நல்லடக்கம் செய்துவிட்டது அதே போல் சட்டமன்றத்தில் எங்களுடைய சட்டமன்ற குழு தலைவராக எங்களுடைய தலைவர் பேராசிரியர் ஜவஹர்லா அவருடைய தலைமையில் முதல் சட்டமன்ற கூட்டத்தில் அனைத்து சமூக மக்களுக்கும் அனைந்தூர் மக்களுடைய இடஒதுக்கீடாக இருந்தாலும் சர்வாணைய மக்களுடைய இடஒதுக்கீடாக இருந்தாலும் அனைத்து சமூக மக்களுக்கும் இன்று போராடி வாதாடி பல்வேறு கோரிக்கைகளை சட்டமன்றத்தில் முன்வைத்திருக்கின்றார் அதே போல் இந்த சட்டமன்ற தொடரில் எங்களுடைய தலைவர் பேராசிரியர் அவர்கள் பல்வேறு காலகட்டத்திலும் அந்த மக்களுக்கு அனைத்து சமூக மக்களுக்கு பாபாநாசம் தொகுதி உள்பட சுவாமி மலைக்கு நிபுட்டு வாங்கினது உள்பட பல்வேறு பிரச்சனைகளை முன்னெடுத்து கோரிக்கை வைத்து போராடி இருக்கின்றார் சட்டமன்றத்திலே பேசியிருக்கின்றார் வெளியிலே போராடி கொண்டிருக்கின்றார் மனிதநேய மக்கள் கட்சி சட்டமன்றத்திலே நாடாளுமன்றத்திலேயும் எண்ணிக்கை கம்மியாக இருக்கலாம் மாமன்றத்திலே எண்ணிக்கை கம்மியாக இருக்கலாம் ஆனால் லட்சோபட்ச மக்களுடைய இதயங்களில் இடம்பெற்ற ஒரு அரசியல் கட்சியாக மனிதநேய மக்கள் கட்சியை திகழ்ந்து கொண்டிருக்கிறது அந்த மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மக்கள் பணி இப்ப வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எங்கள் தலைவர் அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றார் பேராசிரியர் அவர்கள் தொண்டர்களுடைய எண்ணத்தின் அடிப்படையில் எனக்கெல்லாம் பேராசிரியர் பன்னெண்டு இடம் வாங்க வேண்டும் என்று ஆனாலும் தலைவர் பேராசிரியர் அவர்கள் ஐந்து தொகுதி இடங்களுக்கு ஒதுக்க வேண்டும் சொல்லியிருக்கின்றார் மனிதநேய மக்கள் கட்சியுடைய ஆதரவு மிக மிகையான ஒரு ஆதரவு இது புரிந்து கொள்ள வேண்டும் எங்கள் கூட்டணியை தலைமை தாங்கக்கூடிய அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் மனிதநேய மக்கள் கட்சிக்கு ஆண்கள் மட்டுமில்ல பெண்கள் மட்டுமல்ல இளைஞர்கள் மட்டுமல்ல மாணவர்கள் மட்டுமல்ல அனைத்து சமூக மக்களும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த ஆதரவை வாங்கக்கூடிய இளைஞர்களை பட்டாளம் கொண்ட ஒரு அமைப்பாக மனிதநேய மக்கள் கட்சி இருந்து கொண்டிருக்கிறது இதை அறிந்து எங்களுடைய தலைவர்கள் கோரிக்கை ஐந்து இடம் ஐந்து இடங்களை மனிதநேய மக்கள் கட்சி ஒதுக்கி தர வேண்டும் இது எந்த தொகுதியாக இருந்தாலும் நான் நான் நின்று கொண்டு பேசிக்கொண்ட தொகுதியாக இருந்தாலும்